Welcome back to நம்ம சேனல். நான் தான் உங்கள் காயத்ரி பேசுகிறேன். இன்றைக்கி நான் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப என் கையை பார்த்தவங்கட்டு எனக்கே இதாக இருக்குது. நாளைக்கு வேறு ஒரு ஃபங்க்ஷன் போக போகிறேன். ஸோ அங்கே நான் தான் வந்து சூப்பராக இருக்கணும். ஸோ அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கு நான் எப்படி என்னைய வந்து ஏஞ்சல் மாதிரி ஆக்கிக்கிறேன் அப்படிங்கிறது தான். ஃபஸ்ட்டு நான் வந்து நெகில தான் வந்து கேவலமாக இருக்கிற என் நெகலை வந்து கொஞ்சம் அழகாக ஆக்கிக்கலான் இருக்கேன். அதுக்கப்புறம் வந்து என்னோடய கால், அதுக்கப்புறம் என்னோடய ஃபேஸ், அதுக்கப்புறம் என்னோடய ஹேர், அப்புறம் வந்து என்னோடய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் அப்படிங்கிற மாதிரி நாளைக்குள்ளே நான் எல்லாமே ரெடியாக போகிறேன். ஸோ எப்படி ரெடி ஆகுறேன் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வீடியோக்குள்ளே போக போகிறோம். வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நெகில் ஆர்டிஸ்ட்னால் இந்த மாதிரி வந்து நெகில் வந்து ஃபேக் நெகில் நிறைய கிடைக்கும், சரிங்களா? அதை மட்டும் தானே நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா வந்து இந்த மாதிரி கம் பேஸில் கிடைக்கும். அதை வந்து நம்ம ஹீட் பண்ணி நம்ம கையில் செட் பண்ணிக்கலாம். அப்படி செட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு லாங் டைம் வரும், சீக்கிரம் உடையாது, நெகிழ் மாதிரியே இருக்கும், சரிங்களா? நான் இன்றைக்கி வந்து இந்த பிராண்டில் வந்து இன்னொரு பிராண்ட் எடுத்துக்க போகிறேன். இது வந்து இல்லை, இது எனக்கு கொஞ்சம் செட் ஆகலை. இன்னொரு பிராண்ட் இருக்குது எங்கிறது. ஃபர்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி வந்து நெகிழ் வந்து செட் பண்ணுறதுக்கு இந்த மிஷின் தேவைப்படும். அதுக்கப்புறம் டின்னர், கிளிப்பு, ப்ரஷ், அதுக்கப்புறம் நெகிழ் அச்சு, சரிங்களா? நெகிழ் அச்சுக்காக எடுத்திருக்கேன். வாங்க நெகிழ் பேஸ்ட். ஃபஸ்ட்டு நான் வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து டின்னர் ஊற்றி வச்சுக்கிட்டு ப்ரெஷ் எடுத்துக்கிறேன். கிட்டத்தட்ட ஃபஸ்ட் தான் நம்ம இது பண்ணணும், இல்லைன்னா அது செட் ஆகாது. பாருங்க, சூப்பராக ஹீட் பண்ணி எடுத்துட்டேன். இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும். செட் ஆயிடுச்சுன்னா நம்ம இது எல்லாமே நெகிழ வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம நெகிழில் வந்து என்ன டிசைன் கொடுக்கலாம், என்ன கலர் பண்ணலாமோ அது பண்ணிக்கலாம். ஆனால் இன்னொரு இப்போ வந்து இது ரிமூவ் பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் கழிச்சு தான் ரிமூவ் பண்ணுறேன். நெகிழ் மாதிரியே இருக்கா? இதையெல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கணும். அதே மாதிரி எல்லாமே மெல்லமாக எடுத்துருவோம். அப்படியே லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் வந்துடும். எப்படி க்ளீன் பண்ணணும். எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா நான் தான் அழகாக இருக்கேன் அப்படிங்கிற ஒரு இதே இருக்கும் பெண்களுக்கு எல்லாமே. நம்ம ஏஞ்சல் மாதிரி காமிச்சுக்கணும் ஒரு ஃபங்க்ஷனில் அப்படின்னு சொல்லிட்டு கேரிங் இருக்கும். ஆனால் அதே சேம் டைமில் வந்து அது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கணும்னு சொல்லிட்டு தேடுறதுல பெண்கள் ஒன்று, சரிங்களா? அந்த விஷயத்தில் வந்து எது கம்மியாக இருக்கும், எது நம்மளுக்கு லைஃப் லாங் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேடுறது பெண்கள் தான். அந்த பெண்களுக்காக நான் வந்து என்ன மேஜிக்லாம் காட்ட போகிறேன்னா, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப ரொம்ப ரேட் கம்மி, இது மட்டும் தான் இனிமேட் போட போகிறேன். ஸோ ரேட் கம்மியாக இருந்தாலும் அது எவ்வளோ நம்மளை பிரைட்டர் ஆக்குது, அது எப்படி நம்ம வந்து ஸ்கின்னை பளபளன்னு ஆக்குது, அதே மாதிரி கையை எப்படி க்ரோம் பண்ணிக்கலாம், நம்மளே எப்படி க்ரோம் பண்ணிக்கலாம், நம்மளை நம்ம எப்படி ஏஞ்சல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ என்னோட நெகிழ் கையில் ஃபஸ்ட்டு பார்த்துருப்பீங்க, இப்படி தான் இருந்திருக்கும். பல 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 பலன்னு நெகிழே இல்லாமல் இருந்திருக்கும். ஏன்னா நான் ஃபேஷியல் பண்ணுறதுனால கஸ்டமருக்கு ஸ்கின் கீறி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஸோ கொஞ்சம் அப்படியே பேக் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டடாய் சொக்கத்தங்கம் சொக்கத்தங்கம் ஜுவல்லரி, சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவல்லரி அப்படிங்கிற மாதிரி இருக்கா. ஸோ நாளைக்கு நான் வந்து ரெட் கலர் காஸ்டியூம் போட போகிறேன். அதுக்காக நான் இதை வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ என்னோட நெகிழ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து ஒயிட்னிங் இதெல்லாம் கேட்டிருக்கீங்க, அப்புறம் வெயிட் லாஸ் கேட்டிருக்கீங்க, ஸோ என் ட்ரெஸ் கலெக்ஷன் கேட்டிருக்கீங்க, எல்லாம் அந்த வேல வரப்போகுது. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா என்னோட சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. இனி பார்த்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராடக்டை பற்றி நான் போட போகிறேன். ஸோ நான் யூஸ் பண்ணி பார்த்து தான் போட போகிறேன். நீங்கள் அதுக்காக நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. நான் வந்து நல்லா இருக்கிறத மட்டும் தான் சொல்லுவேன். நான் வந்து யாருக்குமே வந்து இது போட்டிங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் நிறைய பிம்பிள்ஸ் வந்து அவதிப்பட்டிருக்கேன். அதனால் நான் யாருக்குமே அதை ரெஃபர் பண்ண மாட்டேன். இப்போ என் கையை பார்த்து எனக்கே பொறாமையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ எத்தனை பேருக்கு இந்த நெகிழ் பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் எதுக்கு அப்படிங்கிறவங்களும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பிடிச்சிருக்குன்னா ஹார்ட்டின் போட்டு என்னோட நெகப்பாலிஸ் கலர் ரெட்டு போட்டு ஹார்ட்டின் போட்டு விடுங்க, சரிங்களா? யார் யார் எத்தனை கமெண்ட் பண்ணுறீங்கன்னு பார்த்துட்டு அடுத்து வந்து என்னோட பியூட்டி டிப்ஸ் தொடங்க போகிறது. ஸ்டார்ட் பண்ணுறேன். எல்லாரும் தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டே இருங்க. Tata, bye bye, see you.